ஸோ சைவ அடியார்கள் மரபு வழி கதையின்படி nayanmargal அறுபத்தி மூணு பேர் அவர் ரொம்ப முக்கியம். nayanmargal மொத்தம் எத்தனை பேர் அப்படின்னுவாங்க, அறுபத்தி மூன்று nayanmargal. அவர்களில் ஞானசம்பந்தர், அப்பர், சுந்தரர் மும்மூர்த்திகள் என அழைக்கப்படுகிறார்கள். இதில் ரொம்ப முக்கியமானவங்க யாருன்னா ஞானசம்பந்தர், அப்பர், சுந்தரர். இவங்க மூணு பேருமே பெரும்பாலும் தென்னிந்திய கோயில்களில் சிலை வழிபாடாக செஞ்சு வழிபட்டு இருக்கிறாங்க. மும்மூர்த்திகள் என அழைக்கப்படுபவர்கள் யார் அப்படின்னா ஞானசம்பந்தர், அப்பர், சுந்தரர். நாயன்மார்களின் பாடல்கள் அனைத்தையும் நம்பி ஆண்டார் நம்பி கிபி ஆயிரத்தில் என்பவர் தொகுத்ததாக கூறப்படுகிறது. ஸோ நாயன்மார்களுடைய பாடல்களை எல்லாத்தையுமே தொகுத்தவர் யாருன்னா நம்பி ஆண்டார் நம்பி. இதுவும் ரொம்ப முக்கியம். நம்பி ஆண்டார் நம்பி கிபி ஆயிரம் அவர் தொகுக்கப்பட்ட அதுவே சைவ புனித நூல்களான திருமுறையின் அடிப்படையாக உள்ளது. ஸோ நம்பியாண்டார் நம்பி அவர்கள் தொகுத்த அந்த நூலே வந்து சைவ புனித நூல் அப்படின்னு சொல்லக்கூடிய திருமுறையினுடைய அடிப்படையாக உள்ளது. ஸோ திருமுறை, இது ஞாபகம் வச்சுக்கோங்க. திருமுறை திருமுறை பன்னெண்டு நூல்களை கொண்டுள்ளது. ஸோ திருமுறையில் மொத்தம் பன்னெண்டு நூல் இருக்குது. அவற்றில் பதினோரு நூல்கள் நம்பியாண்டார் நம்பியால் தொகுக்கப்பட்டவையாகும். ஸோ திருமுறையில் மொத்தம் பன்னெண்டு நூல். திருமுறை எத்தனை நூல்கள் கொண்டது அப்படின்னா பன்னெண்டு நூல். அதில் பதினோரு நூல் வந்து நம்பியாண்டார் நம்பியால் தொகுக்கப்பட்டது. ஒரே ஒரு நூல் வந்து பார்த்திங்கன்னா பெரிய புராணம், அது பன்னெண்டாவது நூல். பெரிய புராணத்தை எழுதியவர் சேக்கிழார். ஸோ nayanmargal அறுபத்தி மூணு பேர், நம்பியாண்டார் நம்பி தொகுத்தவர். ஸோ நம்பியாண்டார் நம்பி அவங்க தொகுத்தது தான் சைவ புனித நூலான திருமுறைக்கு அடிப்படை. மொத்தம் திருமுறை வந்து பன்னெண்டு நூல்களை கொண்டது. அதில் பதினோரு நூல்கள் நம்பியாண்டார் நம்பியால் தொகுக்கப்பட்டது. பன்னெண்டாவது நூல் சேக்கிழாரின் பெரிய புராணம்.